சார் வணக்கம்.
வணக்கம்.
ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜக கூட்டணியில வந்து தாமரை சின்னத்துல போட்டியிட்டால் 3 தொகுதி, இல்லாவிட்டால் வந்து தனி சின்னத்துல போட்டியிட்டால் 1 தொகுதி அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல வந்து ஒரு தொகுதி வாங்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு அந்த நிலைமை ஏற்படுறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. ஓபிஎஸ் பொறுத்தவரையில ஒரு சுயநலவாதி, ஒரு சந்தர்ப்பவாதி, ஒரு குழப்பவாதி. இந்த ஒரு நிலையில வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எந்த சூழ்நிலையும் வந்து அவரால் வந்து எடுக்க முடியாது. ஏற்கனவே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகம் விளைவித்து, குறிப்பாக பொதுக்குழுவால், அதாவது சட்டத்திட்ட விதிகளின்படி கூட்டப்பட்ட பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர் திரு ஓபிஎஸ். எனவே கட்சிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. அதே போன்று கட்சி கொடி, லெட்டர் பேடு, சின்னம், அதே போன்று வேறு இனங்கள் எதுவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றங்கள் வந்து தடை வேஷ்டி கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் தடை விதித்த ஒரு நிலையில் இப்போ வந்து பிஜேபியோட ஐக்கியமாகி, பொதுவாகவே அவர் எப்போதுமே வந்து ஒரு பிஜேபியோட ஒரு சொம்பு தூக்கின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எப்போதுமே அவருடைய நிலைப்பாடு அப்படிதான். அந்த வகையில வந்து அவருக்கு உரிய மரியாதை அங்கேயாவது இருக்குன்னா கூட அங்கேயும் கூட கிடையாது. காரணம் என்னன்னா, அவர் இந்த பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் வந்து அந்த பங்கு பெற்ற அந்த கூட்டத்துல கூட நீங்க பார்த்திருக்க முடியும். ஒரு முன்னாள் முதலமைச்சர் பேசி கொண்டிருக்கும் போது திரு KP Ramalingam அவர் வந்து தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பேச்சை நிறுத்துங்கன்னு சொல்லி சொன்னது எந்த அளவுக்கு வந்து அவர் அவமரியாதைக்கு உள்ளானது. இன்னைக்கு வந்து வெட்கப்பட வேண்டும், அவர் வேதனைப்பட வேணும். ஆனா அவர் வெட்கப்பட மாட்டாரு, வேதனைப்பட மாட்டாரு. அதெல்லாம் வந்து தூசுன்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டு போயிடுவார் அவர். அந்த மாதிரி நபர் தான் திரு ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில அதனால இது தெரிஞ்சுக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி எந்த ஒரு கூட்டமும் கிடையாது, பின்னாடி ஆட்கள் கிடையாது, அதே போல வந்து கட்சி நிர்வாகி கிடையாது. அவருடைய ஒரு 4-5 பேர் வச்சுக்கிட்டு ஒரு குழப்பம் எங்க கட்சியில பண்ணுன்றதுனாலே வந்து அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா குழப்பவாதியா இருந்துட்டு பண்றாரு ஒழிய, இது வந்து தெரிஞ்சுது அவர் பக்கம் வந்து எந்த வந்து ஒரு பின்புலமும் கிடையாது, அதே போல எந்த பலமும் கிடையாதுன்னு தெரியுது யாரு பிஜேபி. அதனால அவர் வந்து அவமரியாதை பண்றாங்க. அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து அவருக்கு ஏற்பட்டதை நினைச்சு உண்மையிலேயே நான்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு வருத்தப்படுறேன் நான். அந்த அளவுக்கு வந்து காரணம் என்னன்னா, அவர் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக செஞ்ச துரோகங்கள் இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு திரும்பி அவர் அடிக்குதுன்னு தான் சொல்ல முடியும். நம்ம
ஒரு கட்டத்துல வந்து பேசாம போட்டியிடாம வெறும் ஆதரவு மட்டும் தெரிவிச்சிடலாமா அப்படின்னு கூட ஓபிஎஸ் யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இவர் என்ன போயிட்டு போட்டிட்டாலும் ஒண்ணுதான், ஆதரவு தெரிவிச்சாலும் ஒண்ணுதான். அதனால வந்து இவர் ஆதரவு தெரிவிச்சா ஒட்டுமொத்தமே ஒரு தமிழ்நாட்டுல திரும்ப முனை ஏற்பட்டு போதா? இல்லை இவர் போட்டிட்டா இவர் போய் ஜெயிச்சிட முடியுமா? ஒன்றும் நடக்க போறது கிடையாது.
முக்குலத்தோர் சமுதாயம் அவர் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அவர் தான் சொல்லிக்கிறார் அப்படி. நீங்க அது ஒரு கேள்வியா கேக்குறீங்க.
சரி சார், நீங்க எப்படி நினைச்சு பாக்குறீங்களா சார்? ஒருவேளை வந்து எடப்பாடி அவர்களே பொதுச் செயலாளரை ஏத்துக்கிட்டு அவர் உங்க கூடவே பயணிச்சிருந்தாருன்னா ஒரு நல்ல மரியாதையோட அங்கீகாரத்தோட இருந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இவரு அதாவது ஒரு ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க நீங்க. அதாவது ஒரு கட்சியை பொறுத்தவரையில வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தலைவர் வந்து காப்பாத்தினாரு, தலைவர் வந்து உருவாக்குனாரு, அது அம்மா வந்து கட்டி காத்தாங்க. இன்னைக்கு வந்து கட்சியை பொறுத்தவரையில பார்த்தோன்னா ஒரு ஒரு அண்ணன் எடப்பாடி தலைமையில இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில வழி நடத்தப்படுகின்ற ஒரு நிலையில இது வந்து தொண்டர்கள் எல்லோருமே ஒரு ஏகோபித்து ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையில, அதாவது வந்து கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஒரு எழுச்சியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவரை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு குழப்பம் கட்சியில ஏற்படுத்தாம, அதே போன்று கட்சியுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு இப்படியெல்லாம் இருந்திருந்தாலும் இவருக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆனா ஏறி வந்து ஏணி ஏற்றி ஒதுக்கிற அந்த ஒரு செயலை வந்து எந்த தொண்டனும் ஏற்றுக்க மாட்டான். தான் அதாவது தன்னை வளர்த்த, தன்னை அடையாளம் காட்டிய இயக்கத்துக்கு ஒரு பெரும் துரோகம் செய்தவர். அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு மற்ற பிஜேபி போன்ற சில கட்சிகளால் வந்து அவமானப்படுத்துவது என்பது வந்து அது வந்து ஏன்னா இவருக்கு எந்த வித பலம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அவங்க இந்த மாதிரி தான் அவமானப்படுத்துவாங்க. அதனால அது முடிஞ்சு போன விஷயம். அதனால ஓபிஎஸ் பொறுத்தவரையில வந்து ஒரு தொண்டர் விரோத செயல், கட்சி விரோத செயல் செஞ்சது காரணமா நீக்கப்பட்டார். அவர் அந்த மாதிரி செய்யலைன்னா அவர் நீக்க வேண்டிய அவசியம் இருக்காது இல்ல.
சரி சார், ஒருவேளை மனம் திருந்தி வந்தாருன்னா திரும்ப ஏத்துக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இனிமே அந்த வாய்ப்பே இல்லைங்க, 100% கிடையாது.
ஓகே சரி சார். ttv தினகரன் அவர்கள் வந்து சொல்றாரு, நான் ஒரு தொகுதி கொடுத்தா போதும்னு நினைச்சேன், வந்து அவங்க 2 தொகுதி நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு ஒரு தொகுதி தான் ஆள் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியில வந்து சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால 2 தொகுதி வச்சுக்கன்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு தொகுதிக்கு தான் ஆள் இருக்கு போல இருக்கு. அதனால வந்து 2 தொகுதி தேவையில்லைன்றார் போல இருக்கு. அவரு பொதுவாக சீட்டு அதிகம் கேட்பாங்க ஒரு கூட்டணியில. அதான் ttv பொறுத்தவரை வந்து எனக்கு ஒரு தொகுதியே நான் நினைச்சேன் 2 தொகுதி கிடைக்குதுன்னா அப்போ வந்து பொதுவாக அதனுடைய பிஜேபியுடைய பலவீனம் பிஜேபியில ஆள் இல்லைன்றதை காட்டுது, இவருக்கிட்டே ஆள் இல்லைன்றதை அது காட்டுது. அது
சரிங்க சார். இந்த கூட்டணி வந்து அதிமுகவோட அதிக வாக்கு சதவீதம் வாங்கும், இரண்டாவது இடத்தை பிடிக்கும்னு சொல்ற கருத்து கணிப்புகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க கடைசியா?
யாரு
இல்ல கருத்து கணிப்புகள்.
கருத்து திணிப்பு தான் பிரதர் அது. அதனால வந்து அது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு தான். அதனால எதுக்கு இதெல்லாம் நீங்க போய் இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எல்லாம் ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, புரியுதுங்களா? ஜூன் 4 வந்து ரிசல்ட்டு. அதனால ரிசல்ட் வரும்போது தெரியும் நாங்கள் தான் பிரதானமாக இருப்போம், நம்ம ரெண்டாவது திமுக இருக்கும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம், நன்றி.
Thank you sir. அனுப்பிச்சுறேன் sir.